கோரிக்கைகளை எங்களிடம் எடுத்துக் கொடுத்தார்கள் இதையெல்லாம் ஒரு இணைந்து

பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரெண்டு தேர்தலுக்கு முன்னால வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் எல்லாருடைய அக்கௌண்ட் வருவோம் அதுக்காக இன்னும் காத்துட்டு இருக்கோம்

நம்மளுடைய கட்சிக்கு பணத்தை கொண்டு வரதுக்காக வந்து ஒரு புது வகையான ஒரு தவறான நடவடிக்கையை அவர்களை உருவாக்கி ஒரு சட்ட வடிவம் கொடுத்திருக்காங்க அதைதான் வந்து சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிருக்கு வந்து அதை கொண்டு வந்தவங்க முதல்ல பதில் சொல்லுவாங்க பொய்யான மேனிபெஸ்டோ தான் தயாரிக்க போறாங்க டிஎம்கே அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி வந்து வந்து எல்லா இடத்துலயும் நகரக்கூடிய ஒரு நிலையில வைத்து விட்டு சென்றவர் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சிக்கு பிறகுதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு எல்லா வகையிலும் எல்லா துறைகளிலும் முன்னேறக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது அது கல்வியாக இருக்கட்டும் ஹெல்த் ஆக இருக்கட்டும் இல்லைன்னா வந்து அதிகமாக தொழில் முனைவோர் வந்து தமிழ்நாட்டில் முதல் வீடுகள் செய்யக்கூடிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய நிலையாக இருக்கட்டும் இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததுதான் அது சாத்தியமாயிருக்கு அதனால தேர்தல் அறிக்கையை வந்து விமர்சிக்கிற அளவுக்கு வந்து அவங்களுக்கு

பாஜக பாஜக எல்லா எதிர்கட்சிகளும் அஹ் இன்னைக்கு வந்து இந்த நிலைமையில வந்து இருக்கிறார்கள் அதனால அஹ் எந்த வகையில முடியுமோ அவங்க எதுதான் யார் பேசினாலுமே அவங்களுக்கு அழுத்தங்கள் ஆஹ் தாக்குதல்கள் பிரச்சனைகள் வந்து கொடுக்கு அப்படிங்கிறதுதான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்து அதோட நிலைப்பாடு போராட்டத்தலை விவசாயிகள் சங்க தலைவர்கள் தேசிய பாதுகாப்பு சங்கத்துல